நம்மளை பத்தி சின்னதா ஒரு உண்மை ஒண்ணு சொல்லலாமா என்னடா இவரே இவர் வாயால் இப்படி சொல்றாரு யாரும் தவறா நினைச்சுக்க வேணா ஏன்னா இது ஒரு விதத்துல ஒரு ஃபேக்டும் கூட தான் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் நம்ம யார் தெரியும்ல நாம நாம எல்லாருமே சொல்றேன் நாம எல்லாருமே நாம யார் தெரியும்ல இந்தியாவின் மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட ஒரு மகத்தான வெகு ஜன மக்கள் படை நம்ம தலைமையில நாம் அமைக்க போற இந்த உண்மையான மக்கள் ஆட்சிக்கான அச்சாரமாக மாபெரும் மக்கள் சக்தியை அணி அணியாக திரண்டு நிக்கிறப்போ இந்த அடிமை கூட்டணியில் சேர வேண்டிய அவசியம் நமக்கு இந்த கூட்டணி சுயமிழந்த கூட்டணியெல்லாம் இருக்காது கூட்டணியாக இருக்கும் இந்த ஒரு பக்கம் அடிபணிஞ்சு இன்னொரு பக்கம் மதச்சார்பற்ற கூட்டணி நம்ம கூட்டணி இருக்காது நான் இப்பவும் சொல்றேன் நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் முருகையாக பங்களிப்பு செய்யப்படும் ஆனால் உடனே இந்த கேள்விகள்லாம் வரும் அப்ப யார் கூட்டணி யார் வரா யார் போறா இந்த கேள்விகள்லாம் வரும் இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் தான் சஸ்பென்ஸிலே சஞ்சாரம் செய்யுங்க ஆனா ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே ஒன்று டிவி கே இன்னொன்று டிஎம்கே இந்த போட்டி எப்படி இருக்க போதுனா இந்த அலையன்ஸ் வச்சு எப்படியாவது நம்ம என்ன இந்த அறத படைய இந்த மேத்தமேட்டிக்ஸ் அருத்தமேட்டிக்ஸ் இதெல்லாம் வச்சு எப்படியாவது நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களோட அந்த கனவு ஒரு நாளும் மேற்படாது